Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் TNPSC ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆனுவல் பிளானர் பப்ளிஷ் ஆகியிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த Tnpsc வந்து தமிழ்நாடு அரசு பணிக்கான பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய நிறுவனம். தமிழ்நாடு அரசுடைய பல்வேறு துறைகளுக்கான பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய அமைப்பு தான் Tnpsc, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். ஸோ இவங்க வந்து ஒவ்வொரு வருடத்தோட ஆரம்பத்துலேயும் இந்த வருடத்தில் எந்தெந்த துறையில் என்னென்ன தேர்வுகள் நடைபெற போகுது, அதில் எத்தனை நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து அறிவிக்க போகிறாங்க, அதற்கான தேர்வு எப்போ நடைபெறும், இந்த தகவல்களெல்லாம் ஆனுவல் பிளானர் அப்படின்ற முறையில் வெளியிடுவாங்க. ஸோ அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆனுவல் பிளானர் இப்போ பப்ளிஷ் ஆகிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன பதவிகள்லாம் அறிவிக்க போகிறாங்க, அதற்கான தேர்வு எப்போ நடைபெறும், குறிப்பாக நம்ம குரூப் ஃபோருக்கான தேர்வு எப்போ அறிவிக்க போகிறாங்க, அதற்கான எக்ஸாம் எப்போ நடைபெறும், இந்த தகவல் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஓகே, இதுதான் TNPSC ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானர். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஜனவரி மாதத்துலேயே நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குரூப் ஃபோருக்காக தயார் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நமக்கு வந்து ஆனுவல் பிளானரில் கொடுத்துருந்தாங்க, ஆனால் இது வரைக்கும் பப்ளிஷ் ஆகலை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ வரும் அப்படின்றது தான் நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக பப்ளிஷ் ஆயிரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனில் எழுத்து தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதம் இடைவெளி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து குரூப் ஃபோருக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா இன்னும் வந்து முழு மனசாக நீங்கள் வந்து தயார் பண்ணலாம். அதுலேயே ஐந்து மாதம் இடைவெளி இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் நல்லாவே தயார் பண்ண முடியும். ஸோ ஓகே, இதற்கான vacancies will be announced at the time of notification. So வந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் ஆகிறப்ப நம்பர் ஆஃப் வேகன்சி என்ன அப்படின்றத பப்ளிஷ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து உங்களுக்கு எத்தனை ஒரு பத்தாயிரம் வருதா அல்லது ஏழாயிரம் எட்டாயிரம் ஒம்பதாயிரம் என்ன நோட்டிஃபிகே அதாவது வேகன்சி அப்படின்றத நம்ம நோட்டிஃபிகேஷன் டைமில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகே, அடுத்து வந்து assistant director women only in social welfare department. So அவங்க வந்து ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன், மேலே வந்து exam. English reporter in Tamil Nadu legislative assembly secretariat. So number of vacancy ஆறு. அவங்க வந்து ஃபெப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன், மேலே வந்து எக்ஸாம் இருக்கும் அவங்களுக்கு. Forest guard, forest watcher in forest department. So forest டிபார்ட்மெண்ட்டில் வந்து மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மார்ச்சில் வந்து அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷனு, ஜூனில் அவங்களுக்கான தேர்வு இருக்கும். Combined civil service examination group ஒன்று. ஸோ இவங்க வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி அறுபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன், ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். Combined engineering subordinate services examination. So இவங்களுக்கு வந்து நானூற்றி அறுபத்தேழு. இது வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன், ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் இருக்கும். Combined legal services examination number of vacancy இருபத்தஞ்சு, ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன், ஜூலையில் வந்து exam.
Okay, combined geology subordinate services number of vacancy ஐந்து, மே மாதம் நோட்டிஃபிகேஷன், ஆகஸ்ட்டில் exam. Combined civil service examination group two interview and non interview post group two two A services, இதில் வந்து மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து மே மாதம் நோட்டிஃபிகேஷனு, ஆகஸ்ட்டில் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Combined civil service examination okay number of vacancy தொண்ணூற்றி ஆறு, ஜூன் ஜூனில் வந்து நோட்டிஃபிகேஷன், செப்டம்பரில் exam. Combined statistical subordinate services examination number of vacancy இருபத்தி மூணு, ஜூனில் நோட்டிஃபிகேஷன், செப்டம்பரில் exam. Combined physical education services number of vacancy பன்னெண்டு, ஜூலையில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், அக்டோபரில் exam. Combined research assistant subordinate services number of vacancy ஒன்று, ஜூலையில் நோட்டிஃபிகேஷன், அக்டோபரில் exam. Archaeological officer and assistant archaeological officer in archaeology department number of vacancy பதினாலு, ஜூலையில் நோட்டிஃபிகேஷன், அக்டோபரில் எக்ஸாம் உங்களுக்கு. ஸோ ஓகே, இது போக வந்துட்டு civil judge, combined account services examination, combined library services examination, இது மூணுமே வந்து ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன், நவம்பரில் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக combined engineering services examination number of vacancy நாற்பத்தி ஏழு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன், ஜனவரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம். ஸோ ஓகே, இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Tnpsc ஆனுவல் பிளானரில் என்னென்ன எக்ஸாம்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் வேணும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், அதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சி என்ன அப்படின்றத டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளான் வந்து குரூப் ஃபோருக்கு தயாராகிட்டு இருக்கவங்களுக்கு உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னா ஜனவரிலே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை அப்படி போயிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் அப்படின்றப்ப நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். ஜனவரிலே நமக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்குது, ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து குரூப் ஃபோர் தான் அப்படின்னு கொடுத்துருக்கனால ஒரு முழு மனசை நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து மோ படிக்கிறதுக்கான ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும் நமக்கு. ஸோ நீங்கள் வந்து ஜனவரியில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஜூனில் தான் எக்ஸாம் அப்படின்னும் போது குறைந்தபட்சம் வந்து ஒரு ஐந்து மாதம் உங்களுக்கு முழுமையான நேரம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் பாதி சிலபஸ் கவர் பண்ணியிருந்த விட மீதி சிலபஸையும் இந்த ஐந்து மாதத்தில் கண்டிப்பாக கவர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து குரூப் ஃபோருக்காக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் வந்து தீவிரமாக படிக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிச்சயமாக வந்து ஜனவரிலே நோட்டிஃபிகேஷன், ஜூனில் எக்ஸாம் அப்படின்றனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த ரிசல்ட் எல்லாம் பப்ளிஷ் ஆகி உங்களுக்கு கவுன்சிலிங் போகிற வரைக்கும் கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குரூப் ஃபோர் தேர்வர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. So okay, T N P S C annual planner பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.